Hi, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு ப்ரைடல் மேக்கப் தான் போக போகிறோம். அதை ஒரு குட்டி விலாக் மாதிரி எடுத்திருக்கேன். நைட்டு ரெண்டு மணிக்கு எழுந்தேன். ஏன்னா அங்கே அவங்களுக்கு வந்து ஆறு மணிக்கு முகூர்த்தம்னு சொல்லியிருந்தாங்க. தூரம் பார்த்தீங்களா, திருநெல்வேலி அம்பாசமுத்திரம் தாண்டி காக்கநல்லூர் அங்கே போகணும். ரொம்ப தூரம், பைக்கில் தான் போக போகிறோம். அதனால் ரெண்டு மணிக்கே எழுந்திரிச்சிட்டேன். குளிச்சு கிளம்பணும். அதுதான் ஒரு வீடியோ விலாக் மாதிரி எடுத்திருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். குளிச்சுட்டு வந்துட்டேன், கிளம்ப போகிறேன். எனக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் அங்கே வந்து நான் வந்து வீட்டுக்கு போய் மேக்கப் பண்ணிவிட்டு ரிட்டர்ன் வரதா தான் பிளானு. கோயிலில் வச்சு தாலி கட்டுறாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நான் கோயிலுக்கு போகிற மாதிரி பிளானில் இல்லை, வீட்டிலேயே சாரிலாம் மாற்றி விட்டு கிளம்புற மாதிரி தான். ஆனால் அங்கே போயிட்டு கோயிலில் வச்சு எடுத்து தான் சாரி மாற்றணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் மேக்கப்பெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப அந்த கோயிலுக்கு போனேன். அந்த கோயிலோட வீடியோ எல்லாமே எடுத்திருக்கேன். நான் அதோட வரலாறும் இதில் சொல்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள். எனக்கு அது ஒரு பெரிய சர்ப்ரைஸ் தான். நான் எதனால் சர்ப்ரைஸ்ன்னு சொல்கிறேன்னா, நான் எப்போதுமே மகாதேவரை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் போவேன். ஆனால் அன்றைக்கி போவேன், அவரை பார்ப்பேன், இவ்வளோ ஒரு அழகான இடத்த பார்ப்பேன், அழகான கோவிலை பார்ப்பேன் அப்படிங்கிற கொஞ்சம் கூட எதிர்பார்ப்பு இல்லாமல் எதிர்பாராத விதமாக வந்து நடந்தது. அதை வந்து நான் இன்னும் அந்த அந்த காட்சியெல்லாம் வரும்போது நான் அதை சொல்கிறேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் கிளம்பிட்டேன். நான் அதுலேருந்து வாய்ஸ் கொடுக்க முடியல, ஏன்னா எல்லோரும் தூங்கிட்டு இருந்தாங்க. நான் மட்டும் தானே எந்திரிச்சு கிளம்புனேன். அமைதியாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இப்போ வாய்ஸ் கொடுக்குறேன். நைட்டு ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு கிளம்புனேன் பார்த்துக்கோங்க. நம்ம அசிஸ்டண்ட் வந்து முகாம் சுப்பிரமணியபுரம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தர்பையிலேருந்து அங்கே அவங்கள போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு அதே வழி தானே அம்பை போகணும். அப்படி போயாச்சு. திருநீர்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். திருநீர் பிடிக்காதவங்க சிவபக்தர்கள் சிவனடியார்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. எனக்கு அது போல் ரொம்ப பிடிக்கும். திருநீர் பூசிட்டு கையில் கொஞ்சோண்டு இருந்துச்சு, அதை அப்படியே சாப்பிட்டுட்டேன். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, அங்கேருந்து தனியாக தான் போகணும். எப்போதுமே நான் நைட்டு வந்து ப்ரைடல் மேக்கப்புக்கு வந்து ரெண்டு மணி மூணு மணி நாலு மணி அந்த மாதிரிலாம் கிளம்பி போயிருக்கேன். ஸ்கூட்டியில் தான், காரில் போனால் நிறைய செலவாகும், அது எதுக்கு அப்படி சொல்லி ஸ்கூட்டியில் ரெண்டு பேர் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போய்க்கலாம். இன்னொன்று கிளம்பி வெளியே வந்தோடனே நாய் நிறைய குலைச்சிதுங்க. கொஞ்சம் நஞ்ச நாய் இல்லை, ஒரு இருபது நாய் சேர்ந்து குலைச்சா எப்படி கேட்கும் சவுண்டு, அப்படி கேட்டுச்சு பார்த்துக்கோங்க. ஐயோ மகாதேவா அப்படின்னு ஒரு வார்த்தை தான் நினச்சேன். நம்ம போகையில் நம்மளை பார்த்து குலைக்குமோ அப்படிங்கிற தனியாக வேற போகிறோம், நம்மளை போகையில் நம்மளை பார்த்து குலைக்குமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டே வந்து பயம்னு சொல்ல முடியாது, குலைக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு தான் மகாதேவான்னு சொல்லிட்டு தான் நான் வண்டி எடுத்துகிட்டு கிளம்புனேன். ஒரு நாய் கூட என்னை பார்த்து குலைக்கலை. உண்மையாக சொல்கிறேன், இது எனக்கு ஒரு அதிர்ச்சி தான். நான் வீட்டில் யாருமே இல்லாத, யார் போனாங்க வந்தாங்க எனக்கு தெரியாது. நான் வீட்டிலேருந்து வெளியே வாசலுக்கு வந்தோடனே என்னைய பார்த்து குலைக்கல. ஆனால் தூரமாக தெரு அடுத்த தெருவில் குலைக்கிற சவுண்டு மட்டும் எனக்கு கேட்டுச்சு. நான் போகும்போது நாயெல்லாம் இருந்துச்சு, த படுத்துருந்துச்சு ரோட்டோரமாக. ஒரு நாய் கூட என்னை பார்த்து குலைக்கல. எப்போதுமே ஸ்ட்ராங்காக நம்புவேன், எப்போதுமே என் மகாதேவர் என் கூடயே இருக்கிறாரு, ஒரு நொடி கூட என்னை விட்டு விலகாமல் என் கூடயே இருக்கிறாரு அப்படின்னு நான் ரொம்ப நம்புவேன். நூற்றுக்கு ஆயிரம் பர்சன்ட் அந்த மாதிரி ரொம்ப நம்புவேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மகாதேவான்னு சொன்ன வார்த்தைக்கும் அவ ஒரு நாய் கூட என்னைய பார்த்துச்சு. ரோடு ரெண்டு சைடும் அவ்வளோ நாய்ங்க பார்த்துக்கோங்க. நான் தனியாக தான் போகிறேன், ஒரு நாய் கூட என்னை பார்த்து குலைக்கல. இதுதான் என்னோட பக்தியோட மகிமைன்னு நான் ரொம்ப உண்மையிலே சொல்கிறேன். நான் பெருமையாக தான் சொல்கிறேன். என்னோட பக்தியோட நிறைய இடங்கள்ல வந்து மகாதேவர் என் கூடவே இருக்கிறாருன்னு எனக்கு உணர்த்தியிருக்காரு. நான் சொல்கிறது உங்களுக்கு வேணால் முட்டாள்தனமாக தெரியலாம், ஆனால் நான் வாழ்க்கையில் நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன், அதனால சொல்கிறேன். பல வருஷமாக வந்து நிறைய பிரச்சனைகள் நிறைய இதில் இருந்து என்னை அவரை கூடவே இருந்து வழி நடத்தி மீட்டு கொண்டு வந்திருக்காரு. ஓகே, வந்தாச்சு ஒரு வழியாக. இவங்களும் என்னோட ஒன் ஆஃப் the sweetest ப்ரைடுன்னு சொல்லலாம். அவ்வளோ ஸ்வீட்டு, அக்கா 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 அக்கான்னு அவ்வளோ பாசம். ஒன்றே ஒன்று என்னென்னா, நம்ம ப்ரைடு வந்து ஃபேஷியல் பண்ணாமல் விட்டுட்டாங்க. அப்புறம் த்ரெட்டிங் கூட பண்ணி பழக்கம் இல்லையா, ஃபேஸ் வேறு ரிமூவ் பண்ணி பழக்கம் இல்லை, த்ரெட்டிங் பண்ணி பழக்கம் இல்லை, ஃபேஷியல் எதுவுமே பண்ணி பழக்கம் இல்லை. நான் சொல்லியிருந்தேன், எனக்கு மேக்கப் புக் பண்ணவங்கள்ட்ட ஃபேஷியல் ஒன்று பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஆனால் ப்ரைடுக்கு வந்து அதெல்லாம் பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பண்ணலை. கொஞ்சம் டீப் அண்ட் ட்ரையாக இருந்துச்சு, ஃபேஸ் வந்து டீஹைட்ரேட்டாக இருந்துச்சு. அப்புறம் நம்ம எப்போதுமே ஒரு மேக்கப் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு ஃபேஷியல் பண்ணிக்கணும். ஃபேஷியல் எதுக்குன்னா நம்ம ஃபேஸில் உள்ள டர்ட்ஸு டெட் செல்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம போடுற மேக்கப்பை வந்து ஸ்கின்னை அக்செப்ட் பண்ணிக்கும். ஃபேஷியல் பண்ணாமல் நம்ம மேக்கப் போட்டோம் அப்படின்னா நம்ம ஃபேஸில் டெட் செல்ஸ் எல்லாமே ஓப்பன் போர்ஸில் அடிச்சிட்டு இருக்குமா, அது வந்து நம்ம போடுற ஃபவுண்டேஷன் எல்லாத்தையுமே கொஞ்ச நேரத்தில் வாமிட் பண்ணிடும், அதாவது திட்டு திட்டாக திரண்டு வந்துடும். அதனால தான் ஃபேஷியல் முக்கியம்னு சொல்கிறது. எப்போதுமே நம்ம ஃபேஸில் உள்ள டர்ட்ஸு டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணி க்ளீனாக வச்சுருந்தா ஸ்கின் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு டிப் மாதிரியே வச்சுக்கோங்க. எல்லா இது வீடியோ யாராவது கேர்ள்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஷியல் வந்து ரொம்பவே முக்கியம். நீங்கள் வீட்டிலேயே கூட கிளென்ஸு, ஸ்க்ரப்பு, பேக் அந்த மாதிரி எதனா யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் மேக்கப் வீட்டில் வச்சு முடிச்சுட்டு அவங்க கோயிலுக்கு போயிட்டாங்க. போகிற வழியில தான் காக்கநல்லூர் டு பிரம்மதேசம், பிரம்மதேசமில் தான் அரு அயன் திருவாலீஸ்வரர் கோவில் இருக்குது. இதுதான் அந்த கோயில், பிரம்மதேசத்தில் உள்ள ஸ்ரீ அயன் திருவாலீஸ்வரம் கோவில். இங்கே சிவகாமி அம்பாளும் இருக்காங்க. அந்த கோயிலோட வரலாறு வந்து நான் வீட்டுக்கு வந்து வீடியோ எடுத்துட்டேன். வீட்டுக்கு வந்து வரலாறை படிச்சுட்டு நான் வீடியோ எடிட் பண்ணுறேன். அந்த வாய்ஸை அந்த வரலாறையும் நான் அதில் ஆட் பண்ணுறேன். கண்டிப்பாக பாருங்கள். இந்த கோயிலுக்கு போனது நான் செஞ்ச பாக்கியம், நான் செஞ்ச புண்ணியம். அவ்வளோ ஒரு அழகான கோவில், அவ்வளோ அவ்வளோ ஒரு அழகான காட்சி. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு அன்றைக்கி போயிட்டு வந்ததுனால. அந்த கோயிலோட வரலாறு சொல்கிறேன், நீங்களும் பார்த்துட்டு. ஆனால் அந்த இந்த நான் அந்த வீடியோ போட்டேன் பாருங்கள் இன்ஸ்டாகிராமில், இந்த கோயிலோட வரலாறு சொல்லி. அந்த ஊரில் உள்ளவங்க சொன்னாங்க, சிஸ்டர் இன்னுமே இன்னும் வரலாறு நிறையவே இருக்குது, நீங்கள் சொன்னது வந்து கம்மி தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சது நான் படித்தது அப்படியே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இன்னுமே நிறைய இருக்குதான். அடுத்த டைம் நெக்ஸ்ட் டைம் போயிட்டு அந்த பேலன்ஸ் உள்ள வரலாறு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் இன்னமும் அடுத்த வீடியோவில் போடுவேன். இப்போ எனக்கு படித்தது வரைக்கும் நான் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு விஷயம், பொண்ணு மாப்பிள்ளையும் பார்க்க அவ்வளோ லட்சணமாக பொருத்தமாக இருந்தாங்க. அந்த திருவாலீஸ்வரர் ஆசீர்வாதத்தோடு அவங்க நூறு வருஷம் சந்தோஷமாக வாழணும்னு நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். அது மாதிரி நான் ஒன்று ஒன்று சொல்லணும், மாப்பிள்ளை வீட்டில் ரொம்ப பாசமாக அன்பாக நடந்துக்கிட்டாங்க. நம்ம வேலைக்கு போகிற இடத்துல அப்படி அன்பான மக்களை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. சாப்பிட்றதா இருக்கட்டும், காஃபி டீ தர்றது, அது மாதிரி ரொம்ப அன்பாக கவனிச்சிக்கிட்டாங்க.
கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் வீடியோ எடுத்தேன். நம்மளுக்கு இந்த மண்டபத்தில் தாலி கட்டுற இடம் ரொம்ப இருட்டாக இருக்குது. அதனால தான் எல்லோரும் ஃபேஸுமே இந்த இருட்டுக்குள்ளே வச்சு வீடியோ எடுத்திருக்கேன். அதனால் கிளியராக தெரியலை. நான் வந்து பொண்ணு மாப்பிள்ளையை அவசரமாக கிளம்புனோடனே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஃபோட்டோவும் அவ்வளோவா எடுக்க முடியலை. இருட்டாக இருக்குது, இருந்தாலும் வீடியோ எடுத்திருக்கேன். வெளிச்சம் வந்து ஆப்போசிட் சைடில் இருக்குது. சாமியை பார்க்க உட்கார வச்சு தான் தாலி கட்டினாங்க. இவங்க தான் மாப்பிள்ளை, அவங்க தான் பொண்ணு. அவ்வளோ ஒரு பொருத்தமான ஜோடி. அவங்க மனசு போல் அந்த திருவாலீஸ்வரர் ஆசீர்வாதத்தோடு அவங்க எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருப்பாங்க. திரும்பியும் மென்ஷன் பண்ணிக்கிறேன், இருட்டுக்குள்ளே வச்சு வீடியோ எடுத்திருக்கேன், அதனால தான் கிளியராக இல்லை. வெளியில் கொஞ்சம் சன்லைட்டில் கொஞ்சம் வெளியில் இந்த சைடு வச்சு எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும். அந்த மண்டபத்துக்குள்ளே இருட்டாக தான் இருந்திருக்கு, இருட்டாக தான் இருக்குது. அதனால் இருட்டாக தெரியுது. நான் ஃப்ளாஷ் லைட்லாம் வச்சு பார்த்தேன், அப்பயும் கிளியராக தெரியலை. இந்த விலாக்லேயே வந்து கல்யாணமும் முக்கியமான மொமெண்ட்டு, அதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சரி இருட்டாக இருந்தாலும் பரவாயில்லன்னு நான் வீடியோ எடுத்துட்டேன். இவங்க தான் நம்ம அசிஸ்டண்ட்டு, மேக்கப்புக்கு வர்றவங்க, என் கூட வரவங்க.
சாரி கட்டி விட்டு போய் கொண்டு வந்தாச்சு. பார்த்து.
ஒரு விஷயம் கண்டிப்பாக சொல்லணும், நம்ம பிரைட் இருக்காங்க இல்லையா பொண்ணு, அவங்க நல்ல ரவுண்ட் ஃபேஸு, சிரித்த முகமாக இருந்தாங்க. அழகாக இருந்துச்சு அவங்க சிரிக்கிறது. அப்படி இந்த பல்லு தெரியாமல் அமைதியாக சிரிப்பாங்கல்ல, அது வந்து நல்லா சிரித்த முகமாக லட்சணமாக அழகாக இருந்தாங்க. அதை வந்து நான் நேரில் சொல்ல முடியலை, சொல்லலை வந்துட்டேன். அதனால் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன்.
ஏய் பரப்புல, ஏய் பரப்புல, அங்க வைக்கும் பாத்துக்கிட்டு கையில வைப்பா. இந்த கணத்துல வை கை.
யாரும் வர வேண்டியிருக்கா?
எல்லாரும் எல்லாரும் வந்தாச்சுல, தாயப்படி கட்டி
கெட்டின கெட்டின பிறகு இழுத்தா போதுங்க, முன்னக்கூட்டியே செய்யணும்.
அவசரப்படாம பொறுமையா செய்யணும். கொஞ்சம் கீழே இறங்கி வரணும், ரொம்ப மேலே ஏற்றக்கூடாது. மாலை ரெண்டு மாலை சேர்த்து கட்டிடாதீங்க. மாலையோட லேஸ் தூக்கி கொடுங்க. மாலையோட லேஸ் தூக்கி கொடுங்க. பொறுமையா செய்யுங்க.
பூ யாரையா கூட.
ஆரம்பகால பூஜாய ஸ்தாபனம். மகாவர்ண தேவதாய ஆதித்யாய மகா கொலை விடுமா?
நம்ம திருநெல்வேலி அம்பாசமுத்திரத்துலேருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்துல பிரம்மதேசம்ங்கிற ஊர்ல தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்கு முன்மாதிரியாக அமைக்கப்பட்ட கோயில் ஒண்ணு இருக்குங்க. இந்த கோயில் கடனா நதிக்கரைக்கு தென்கரையில பிரம்மாண்டமா வச்சிருக்கு. இந்த ஆலயத்தின் பெயர் தான் திருவாலீஸ்வரர் ஆலயம். ராஜராஜ சோழன் பல கோயில் கட்டியிருந்தாலும் அவரோட ஆட்சி காலத்துல தொடக்கத்துல அவர் எழுப்பிய முதல் கோயில் இதுதாங்க. அதுவும் சோழ நாட்டுல இல்லாம மாறாக பாண்டிய நாட்டுல நம்ம ஊர்ல இருக்குங்கிறத நான் ரொம்ப பெருமையோட சொல்லிக்கிறேன். ஆலயத்துல கம்பீரமா காட்சியளிக்கும் திருவாலீஸ்வரரையும் சிவகாமி அம்பாளையும் வணங்கிட்டு தாங்க நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். பிச்சாடனர் சபை மண்டபத்தில் சிவபெருமான் கங்காளநாதராக சகல தேவதைகளுடன் அருள்பாலிக்கிறாருங்க. சுமார் ஏழு அடி உயரமும் இருநூற்றி ஐம்பது கிலோ கொண்ட இந்த சிலைக்கு பாதத்தின் படியை தவிர வேற எந்த படியுமே இல்லைங்க. இதுதான் பார்ப்போரை வந்து ரொம்ப வியக்க வைக்கிறது. புவியீர்ப்பு மையம் செயல்படும் போக்கை கணித்து பிடிமானம் இல்லாமல் சிலை அமைச்சிருக்காங்க அந்த கால அற்புத சிற்பிகள். நம்ம தமிழகத்துல வாலி வணங்கியதாக கூறப்படும் ஒரு சில சிவஸ்தலங்களில் இதுவும் முக்கியமான ஸ்தலமாகுங்க. வாலி வழிபட்டதால் இத்தலத்துல உள்ள மகாதேவருக்கு வந்து திருவாலீஸ்வரர், வாலிநாதர் என்று பெயர் வந்தது. முதலாம் ராஜராஜன் உள்ளிட்ட பல பாண்டிய மன்னர்களின் கல்வெட்டுகள் இங்க இருக்குங்க. கல்வெட்டுகளில் ராஜராஜ காலத்தில் அவர் பண்ணின அரசியல் நிகழ்வுகளின் விவரங்கள் அனைத்தையும் உள்ளடக்கிய தகவல் பெட்டகமாக அமைந்திருக்கு. இந்த கோயிலின் சுற்றுச்சுவர்கள் அனைத்திலுமே ஏராளமான கல்வெட்டுகள் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே எல்லா கோயில்களிலுமே மேல உள்ள விமானம் வந்து சுதையினால் தாங்க அமைக்கப்பட்டிருக்கும். ஆனா இந்த கோயில்ல வந்து கருவறை மற்றும் விமானம் வந்து முழுவதுமே கற்றளிதான். இந்த கல் விமானத்தில் சிவபெருமானின் அறுபத்தி நாலு திருவுருவங்கள் வந்து மிக நுணுக்கமாக வரைஞ்சிருக்காங்க. பாண்டிய நாட்டில் முழுவதும் கருங்கல்லினால் அமைக்கப்பட்ட கருவறை மற்றும் விமானத்தை கொண்ட ஆலயங்களில் இது ஒரு முக்கியமான ஸ்தலமாகுங்க. இறைவனின் கருவறையை அடுத்து எட்டு தூண்களுடன் கூடிய அர்த்த மண்டபத்தையும் மகா மண்டபத்தையும் திருசுற்று மாளிகைன்னு சொல்லியிருக்காங்க. கன்னி மூலையில நின்ற கோலத்துல விநாயகரும், மயிலுடன் நின்ற கோலத்துல கார்த்திகேயனும், ஜூரதேவர், அதிகார நந்தி, பைரவர் ஆகியோர் வந்து மூலவரை சுற்றிலும் அமைஞ்சிருக்காங்க. இந்த கோயிலோட அழகை பார்த்ததும் மகாதேவரை தரிசிச்சதும் அதுல இருந்து இன்னுமே என்னால மீண்டு வர முடியலங்க. இந்த கோயில்ல இன்னொரு விஷயம் நீங்க கவனிச்சிங்களா என்னன்னு தெரியல. நான் போன கொஞ்ச நேரத்திலேயே வந்து கவனிச்சிட்டேன். எனக்கு வந்து ஒரு இடத்துக்கு போனேன்னா சும்மா சாமியை பார்த்துட்டு கும்பிட்டுட்டு வர்றது மட்டும் இல்லைங்க, அந்த கோயில் எப்படி இருக்குது, எப்படி கட்டியிருக்காங்க, எந்த மாதிரி அப்படின்னு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுவேன். அந்த எனக்கு சின்ன வயசுலேருந்து அந்த இது வந்து உண்டு. என் வீட்டில் கூட யாருக்கும் இந்த விஷயம் தெரியாது. நான் ஒரு இடத்துக்கு போனேன்னா அவ்வளோ ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருப்பேன். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கடல் எப்படி, கடலை பார்க்கும்போது சும்மா எல்லோரும் ரசித்து பார்ப்பாங்களா என்னன்னு எனக்கு தெரியலை. நான் வந்து இந்த கடல் இவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்கும், எப்படி என்ன ஏது எப்படி உருவாச்சு, இப்போ எப்படி இருக்குது, அந்த மாதிரி நிறைய யோசிப்பேன். மலைகளை இயற்கையை பார்க்கும்போதும் சரி, பூமியை பார்க்கும்போதும் சரி, வானத்தை பார்க்கும்போதும் சரி, கடலை பார்க்கும்போதும் சரி, ஒவ்வொரு இடங்களுக்கு கோயில்களுக்கு போகும்போதும் சரி, அது எப்படி கட்டியிருக்காங்க என்ன ஏதுன்னு ஒவ்வொரு நுணுக்க நுணுக்கமாக ஆராய்ச்சி பண்ணி ரொம்ப கவனமாக உன்னிப்பாக கவனித்து பார்ப்பேன். அந்த மாதிரி தான் நான் இது போனோன்னே எனக்கு ஃபஸ்ட்டு பட்டது இதுதான். எந்த சுவற்றுலையுமே வந்து பெயிண்ட் அடிக்கலை, சுண்ணாம்பு அடிக்கலை, சிமெண்ட் தளங்கள் எதுவுமே போடலை. அதாவது எதுவுமே கட்டலை. நம்ம ராஜராஜ சோழன் கட்டினதோடு அப்படியே விட்டுருக்காங்க. ஆனால் அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. நிறைய செடிகள் மரங்கள் வச்சு அதை நல்லா தண்ணி ஊற்றி வளர்த்துட்டு இருக்காங்க. நல்ல கோயிலை அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. பழமை மாறாமல் அவ்வளோ அழகாக இப்பயும் மெயின்டைன் பண்ணி நம்மளுக்கு அழகாக காமிக்கிறாங்க. அது ரொம்ப சூப்பர். இன்னொன்று என்னென்னா, அதுக்கு பெயிண்ட் எல்லாம் அடித்து நம்ம கலர் கலராக பெயிண்ட் அடித்து வச்சுருந்தா கூட, சிமெண்ட் தளங்கள்லாம் போட்டு வச்சுருந்தா கூட இவ்வளோ அழகாக இருக்கும்னு என்னால் சத்தியமாக சொல்ல முடியாது. இது வந்து ரொம்ப அழகாக இருக்குது. பழமையாக இருக்கிறத அழகாக காமிக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அதை வந்து மெயின்டைன் பண்ணுறவங்கள உண்மையில சொல்லணும், அவங்கள கையெடுத்து கும்பிட தான் செய்யணும். அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது அந்த கோயில். இன்னமும் நான் என்னோட ஒரு இது ஆசை என்னென்னா, அந்த கோயிலுக்கு இப்பயும் பெயிண்டிங் எதுவுமே அடிக்காமல் இதே மாதிரி அவங்க அந்த கோயில் எப்போதுமே இருந்துச்சுன்னா பெஸ்ட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான கோவில் இதுதான் அப்படிங்கிற மாதிரி கூட நான் சொல்லலாம். இது வரைக்கும் நான் பார்த்ததுலேயே இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியே எப்போதுமே இருக்கணும்னு நான் அந்த மகாதேவரை வேண்டிக்கிறேன்.
இதே ஊர்ல நாலாயிரத்து அம்மன் அப்படிங்கிற ஒரு கோயிலும் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் போற வழியில தான் அந்த கோயிலும் இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் சிவன் கோயில் போயிட்டு வந்துட்டு வரும்போது இந்த கோயில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ரிட்டர்ன் வந்து நம்ம நாலாயிரத்து அம்மனையும் பார்த்தேங்க. அந்த கோயில் வரலாறு என்னன்னா, நம்ம ராஜராஜ சோழன் காலத்துல வந்து அந்த ஊரோட மக்கள் பாதுகாப்புக்காக தன்னோட படை வீரர்கள் நாலாயிரம் பேர் வந்து காவலுக்கு அங்க வந்து வச்சிருக்காங்க. அந்த நாலாயிரம் படை வீரர்களும் வந்து இந்த நாலாயிரத்தம்மன் சொன்னோம் இல்லையா, அந்த அம்மன் காளிதேவியா இருந்திருக்காங்க. இந்த காளிதேவியை அவங்க வழிபட்டதால நாளடைவுல வந்து நாலாயிரத்தம்மன் அப்படின்னு பேர் வந்துருச்சு. இதுதான் அந்த காளி கோயிலோட வரலாறு. ஸ்ரீ நாலாயிரத்தம்மன் கோவில் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல், நினைச்சது நடக்கும் அப்படின்னு என்னை கூட்டிட்டு போனவங்க சொன்னாங்க. சிவன் கோயில நான் வீடியோ எடுக்கும்போது எல்லாருமே என்கிட்ட நிறைய பேர் சொல்லிட்டாங்க, அங்க நாலாயிரத்தம்மன் கோயில் இருக்கு, அந்த கோயிலை கண்டிப்பா பாருங்க, அந்த கோயிலையும் போய் சாமி கும்பிடுங்கன்னே சொன்னாங்க. அந்த கோயிலுக்கு வந்த எல்லாருமே என்கிட்ட நல்லா அன்பா பேசினாங்க, ரொம்ப ரொம்ப பாசமா நடந்துக்கிட்டாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் அதிகமா கோயில்களுக்கு போவேன்னு என்னை சுத்தி இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். என்னை ரெகுலரா இன்ஸ்டால ஃபாலோ பண்றவங்க, யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கேன் எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து ஒரு கோயிலோட வரலாறு படிச்சுட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறதுனால போவேன். எனக்கு இந்த பழங்காலத்து கோயில்கள், அப்புறம் இந்த ஆன்மீக தகவல்கள், வரலாறு இதெல்லாம் படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். படிச்சுட்டு இந்த இடத்துக்கு கண்டிப்பா நம்ம போகணும் அப்படிங்கிற லிஸ்ட் மாதிரி வச்சிருப்பேன். இந்த இந்த கோயிலுக்கு போகணும் அடுத்தடுத்து அப்படிங்கிற மாதிரி அதை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன் ரெகுலரா. வரலாறு படிச்சதுனால எல்லா கோயில்களுக்கும் போவேன். ஆனா தற்செயலா சில கோயில்களுக்கு வந்து போக வேண்டிய சூழ்நிலை வரும். அப்படி போனதுனால எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுன்னா அதோட வரலாறு எடுத்து படிப்பேன், இந்த கோயிலோட வரலாறு என்ன அப்படின்னு. அந்த மாதிரி படிச்சதுதான் அந்த கோயில். இந்த கோயில் போயிட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுல இருந்து இன்னுமே நான் ஸ்டக் ஆகி நிக்கிறேன்னு தான் சொல்லணும். இன்னுமே வெளி வரல. அவ்வளோ அழகான கோயில். நான் செஞ்ச பா பாக்கியம் தான் சொல்லுவேன் நான் அதை. நான் செஞ்ச புண்ணியம் தான் அந்த இடத்துக்குலாம் நான் போகிறதுக்கு வந்து எனக்கு கொடுத்து வச்சிருக்கு.
இவ்வளோ நேரம் என் வீடியோவை முழுமையாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ மூலமாக நீங்கள் அயன் திருவாலீஸ்வரரை பார்த்துருப்பீங்க. சிவகாமி அம்பாளை வந்து நான் வீடியோவில் காட்டலை, டோர் க்ளோஸ் பண்ணியிருந்தது.
நாலாயிரத்தம்மனை காட்டியிருக்கேன். அவங்க ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். உங்கள் மனசில் உள்ள என்ன வேண்டுதல் இருக்கோ, என்ன கஷ்டம் இருக்கோ, இந்த வீடியோவில் அந்த அம்மனை பார்த்து வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் கஷ்டம் எல்லாம் சரியாகி எல்லாருமே நல்லா இருப்போம். நல்லவங்களுக்கு நிறைய சோதனைகள் வரும். ஆனால் என்றைக்குமே நம்ம வந்து நல்லா தான் இருப்போம். கடவுள் என்றைக்குமே கைவிட மாட்டார். அது மாதிரி நல்லவங்க எல்லாருமே நான் சொல்லிக்கிறேன், கடைபிடிக்க வேண்டியது மூணே விஷயம்: அமைதி, பொறுமை, நம்பிக்கை. இதை மூணு மட்டுமே என்றைக்குமே கைவிடாமல் நம்பிக்கையோடு இருங்க, நல்லதே நடக்கும். நல்லவங்களை எப்போதுமே ஆண்டவன் சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான். Thank you, bye.